எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கிற பல பேரும் இன்னும் subscribe பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னை வந்து இன்னும் ஒருபடி மேலே உயர்த்தும் அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் கொஞ்சம் உத்வேகத்தை கொடுக்கும். நல்ல நல்ல கண்டென்ட் இருக்கிற வீடியோஸாக என்னால் க்ரியேட் பண்ண முடியும். அதனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப பெருசு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் கூட இருக்கிறவங்களே எப்போவுமே உங்களை காயப்படுத்துகிற மாதிரியே பேசிகிட்டே இருக்காங்களா? என்ன செய்கிறது அப்படின்னு யோசித்து யோசித்து மன உளைச்சல் அதிகமாக இருக்கா? இதுக்கு என்ன வழி அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது எனக்கு ரொம்ப நாளாக பல் வலி இருந்துச்சு. கடைசி வரிசையில் இருக்கக்கூடிய அந்த பல் தான் என்னோடய வலிக்கு அதிகமான காரணமாக இருந்துச்சு. அது விழுகிற மாதிரியும் தெரியல. அந்த பக்கம் என்னால் சாப்பிடக்கூட முடியல, ரொம்ப வலிக்கும். இருந்தாலும் பொறுத்துக்கிட்டேன். ஏன்னா என்னோடய பல்லாச்சே, அதை பாதுகாக்கிறது என்னோடய கடமை தானே. அது எனக்கு எவ்வளோ வலி கொடுத்தாலும் இவ்வளோ நாள் அது என் கூட இருந்த பல், அந்த பாசம் எனக்கு இருக்காதா? இப்படியெல்லாம் நான் பேசுகிறத பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும், ஏன் முட்டாள்தனமாக கூட தோணும். நீ என்ன பேசிகிட்டு இருக்கிற, பல்லு வலி அதிகமாக இருந்துச்சுன்னா புடிங்கி போட்டு போக வேண்டியதானே. அப்படியே அந்த பல்லை விட்டேன்னா நாளடைவில் அதுவே ரொம்ப பிரச்சனையாகிடும். சின்ன பிரச்சனையை கூட நீ பெருசாக்கிக்காத அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே எனக்கு நீங்கள் அறிவுரை சொல்கிறது என் காதுக்கு நல்லாவே கேட்குது. ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே தோன்ற இந்த மாதிரியான கேள்விகள், உங்கள் கூடவே இருக்கிறவங்க காயப்படுத்தும் போது என்ன பண்ணுறது, அதனால் ஏற்படுற மன உளைச்சலுக்கு என்ன தீர்வு அப்படின்னு உங்களுக்குள்ளே எழக்கூடிய கேள்விகளுக்கு எனக்கு இருக்கக்கூடிய ஒரே பதில், இப்போது நீங்கள் எனக்கு சொன்ன அறிவுரையை உங்களுக்கே திருப்பி சொல்கிறது தான். நீங்கள் இப்போ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் எது உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க? நம்மளோட மன அமைதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட மகிழ்ச்சி தான் நம்மளுக்கு ரொம்ப பிரதானமான ஒன்றா இருக்கும். நம்மளோட மகிழ்ச்சின்னும் போது அது நம்மளோட குடும்பத்தாரோட மகிழ்ச்சியும் சேர்த்து தான் சொல்கிறேன். உங்களை நீங்கள் இழந்து மற்றவங்க கிட்ட நீங்கள் நல்ல பேர் வாங்கி என்ன பண்ண முடியும்? முதல்ல உங்களுக்குன்னு ஒரு வரைமுறை, ஒரு வரைகோடு, ஒரு பவுண்ட்ரி அப்படிங்கிறது இருக்கணும். அப்போ தான் அவங்க அதை தாண்டி வரமாட்டாங்க. அவங்க அடுத்த தடவை உங்களை புண்படுத்துகிற வகையில் பேசுனாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட சண்டை போடாமல் இந்த மாதிரி ஏன் பேசுகிறீங்க, அதனால் நான் எவ்வளோ காயப்படுறேன்னு தெரியுமான்றதை அவங்கக்கிட்ட பக்குவமாக எடுத்து சொல்ல முடியும். அவங்க அந்த மாதிரி பேசுகிறது உங்களுக்கு பிடிக்கலை, உங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத ரொம்ப அடக்கமாகவே அவங்கக்கிட்ட சொல்லிடலாம். அதையும் தாண்டி அவங்க செய்கிற பட்சத்தில் அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் விலகிறது உங்களுக்கு நல்லதொரு தீர்வாக அமையும். அப்படியும் இல்லை, ரொம்ப கூட இருக்கிறவங்க அவங்கள விட்டு விலகவும் முடியாது அப்படின்னா உங்களுக்கு வலிக்குது, அதாவது அவங்களோட செயல் உங்களை காயப்படுத்துதுன்னே அவங்ககிட்ட நீங்கள் காமிச்சிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா உங்களை காயப்படுத்துகிற நோக்கத்துக்காகவே அவங்க பண்ணாங்கன்னா நீங்கள் காயப்படலை அப்படிங்கிறது தான் அதுக்கான சிறந்த பதிலாக இருக்க முடியும் அவங்களுக்கு. ஒருவேளை நீங்கள் காயப்படுற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களோட நோக்கம் நிறைவேறிட்டதாக தானே அர்த்தம்.
ஸோ அதுக்கப்புறம் அவங்க அதை அதிகமாக பண்ண தானே செய்வாங்க. முதல்ல உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக தரக்கூடியவங்களோ இல்லை நெகட்டிவிட்டியை உங்ககிட்ட ஸ்ப்ரெட் பண்ணுறவங்களோ இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அது யாராக இருந்தாலும் சரி. ஒருவேளை உங்களை காயப்படுத்துறதுக்கான காரணம் நீங்கள் திரும்ப பேச தெரியாதவங்களாக கூட இருக்கலாம். உங்கள் கூடவே இருக்கிறவங்க உங்களை காயப்படுத்தும் போது நீங்களும் திருப்பி அவங்கள காயப்படுத்துகிற வகையில் பேசணும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அதுக்கு அது தீர்வும் கிடையாது. பேச்சு சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் சிலர் சில பேர் கூட சேர்ந்துக்கிட்டு மற்றவங்கள கேலி கிண்டல் செய்கிறது, மனசளவில் காயப்படுத்துகிற செயல் இன்னும் பெரும்பாலான இடங்களில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் மனதளவில் காயப்படுறத சிலர் விளையாட்டாக மாற்றி உங்களையே அந்த விளையாட்டில் பகடக்காயாக மாற்றி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் முடிஞ்ச வரை தேவையில்லாத பேச்சுக்களை உங்களோட காதில் வாங்கி போட்டுக்காதீங்க. அவங்களோட பேச்சும் வார்த்தைகளும் உங்களோட பயனுள்ள வாழ்க்கையில் ஒரு அசுத்தமான குப்பையை மாதிரி உங்கள் மனசில் அதை சேர்ந்துடும். நம்மளை காயப்படுத்தி பேசக்கூடிய மனிதர்களை அலட்சியப்படுத்திட்டு அவங்கள கடந்து போகிறது தான் நமக்கு நன்மை அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். இப்போ நீங்கள் தான் முடிவு பண்ணணும், பல்வலியை பொறுத்துக்கிறதா இல்லை பிடுங்கி போட்டுட்டு சந்தோஷமாக இருக்கிறதா அப்படின்னு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு மீண்டும் பேசலாம். நன்றி.